கீழே போகலையா? இன்னும் டைம் இருக்குதா? 11 மணிக்கு தான் கட்டல் விட்டு இறங்குவீங்களோ? ஆ பாரு, அண்ணாடு படுக்கிற இடத்துக்கு வந்துட்ட பாத்தியா? இங்கே வரும் புள்ளை பாரு, 11 மணி மட்டும் படுத்திருப்பா. லைட் ஆஃப் பண்ணாதான் கீழே இறங்குவா. இவளுக்கெல்லாம் வேலை என்ன அப்படின்னுக்கிட்டு இருக்கிறான். உல்லாசமாக எப்படி இருக்குது ஏன் சாமி? ஃபேன் காற்றுல அப்படி சொகுசாக படுத்துக்கிட்டு. ஆ பொம்மை போட்டு அமுத்துனான்னா அவ்வளோதான்.
அடி வேணுமா பெல்லா? பெல்லாவுக்கு அடி வேணுமா? ஆ?
நான் எப்படி கீழே போவேன் 11 மணி இல்லாமல்? நீங்கள் அடித்தாலும் போக மாட்டேன், என்ன பண்ணாலும் போக மாட்டேன். நான் இங்கே தான் படுத்திருப்பேன், இது என் இடம்.
பெல்லா, பெல்லா, கீழே போய் படுப்போம்.
முடியாது
பெல்லா இறங்கு, கீழே இறங்கு, போய் படுத்துக்கோ, போ, உன்னோட இடத்துக்கு போ. போ பெல்லா,
முடியாது முடியாது. 11 மணி இல்லாமல் நான் போக மாட்டேன்.
போ, போடி,
நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது? என்னை ஜாலியாக படுத்துருக்கிறதுக்கு இல்லாமல் இடைஞ்சல் பண்ணுறீங்களோ?
போ, போய் படுத்துக்கு போ, கீழே போய் படுப்போ, போ.
11 மணிக்கு மேலே தான் நான் கீழே போவேன். முடியாது முடியாது. ஏன் பாப்பு போக முடியாது? இன்னைக்கு எப்படி சாப்பாடு எப்படி வெறும் சிக்கனு இதாக தின்னு போட்டு
இம்ச.
இம்சையா? இம்சை பாரு பாப்பு, உன்னை இம்சைங்கிறா. ஆ ஆ சொன்னா சொல்லிட்டு போகுது, எங்கள் அம்மா தானே சொல்லிட்டு நான் அப்படியே படுத்திருக்கேன் சொகுசா அப்படிங்கிறா. ஏன் பாப்பு இந்த பாட்டி வேற இடையில இடையில கேமராவை தூக்கிட்டு வந்துடுது அப்படிங்கிறா. வெள்ளத்தங்கா வெள்ளத்தங்கா உள்ளே வந்ததே வேலை வச்சுட்டு இல்லை உங்கள் அம்மாளுக்கு. ம் சரி, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. 11 மணிக்கு இறங்கி இறங்கி கீழே போய் படுத்துக்குவியா? ஏன் சாமி கீழே இறங்கிக்கிறீல்ல? 11 மணினா டைம் உனக்கு அவ்வளவுதான். அப்புறம் நான் லைட் ஆஃப் பண்ணிடுவேன், நீ போய் கீழே படுத்துக்கோணும். இல்லைன்னா உங்கள் அம்மா அப்புறம் அடிப்பா, பொத்துன்னு அந்த பெரிய கையை தூக்கி போட்டுருவான் மேலே. ஆமாம், நான் சரி நான் வச்சிட்றேன், நீ போய் படுத்துக்கோ.